அனைவருக்கும் வணக்கம். திமுகவுல உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. மூத்த அமைச்சர்கள்லாம் வயிற்றுல புளிய கரைச்சிட்டு உக்காந்துருக்காங்க. நமக்கு சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற மாதிரியான செய்தியை அரசல் புரசலா நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். பட் நேத்து இந்த மூத்த அமைச்சர்கள்லாம் பண்ண விஷயத்தை பார்த்து கன்ஃபார்ம் கட்சிக்குள்ள ஏதோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்க முடியுது. நேத்து நம்ம லிட்டரலா சொல்லணும் அப்படின்னா மூத்த அமைச்சர்கள்லாம் உதயநிதியை வந்து மேடையில நிக்க வச்சு நேரடியா காலில் விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கால்லனா அப்படியே போய் விழல, வார்த்தைகள் மூலமா உதயநிதியோட காலில் நேத்தி பல மூத்த அமைச்சர்கள் விழுந்திருக்காங்க. வெக்கமா இருக்குமா இல்லையானே தெரியல. நேத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன அரசல் புரசலா போயிட்டு இருந்தது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மூத்த அமைச்சர்கள்லாம் ரொம்ப வந்து வயிற்றுல வந்து ஒரு அல்லு விட்ட மாதிரி ஒரு பயத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சது. ஏன் என்ன காரணம் மூத்த அமைச்சர்களுக்கு திமுகவுல பயம் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட 10 அமைச்சர்களுக்கு வந்து இப்ப அமைச்சரா இருக்காங்க, இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல அமைச்சரா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு 2026 எலெக்ஷன்ல வந்து சீட்டு திமுக வந்து கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற செய்தி அங்கங்க பரவுச்சு. கண்டிப்பா எல்லா மூத்த அமைச்சர்களுக்கும் ஒரு பயம் வந்திருக்குல்ல. பொன்முடிக்கு ஐயோ நமக்கு இருக்காதோ, துரைமுருகனுக்கு ஐயோ நமக்கு இருக்காதோ, கே என் நேருக்கு ஐயோ நமக்கு சீட்டு கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் எல்லார் மனசுலயும் ஒரு பயம் அப்படிங்கிறது வந்திருக்குல்ல. இது அமைச்சர்களுக்கு மட்டும்தான் கட்சிக்குள்ள பயமா இருக்கா அப்படின்னா, இது போக எம்எல்ஏ கிட்டத்தட்ட 150 எம்எல்ஏ ஜெயிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதுல இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்க 60 பேருக்கு வந்து திரும்ப திமுக வந்து சீட்டு கொடுக்க போறது கிடையாது. இது போக 2021 எலெக்ஷன் நின்னு திமுகவுக்காக நின்னு தோத்து போயிருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் சீட்டு கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. உடனே நீங்க கேட்கலாம், ஏன்பா இவ்வளவு பேருக்கு சீட்டு கொடுக்கலன்னா 26 எலெக்ஷன்ல யாரை தான் நிறுத்துவாங்க அப்படின்னா, அங்கதான் இந்த உதயநிதி வந்து கௌஷிக் உள்ள வந்தான் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி உள்ள வராரு. சோ ஏன் இவங்களுக்கு எல்லாம் சீட்டு கிடையாது அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு அப்படின்னா, உதயநிதி வந்து தனக்கான ஒரு சர்க்கிளை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ எல்லாரும் உதயநிதியை பார்த்து மரியாதை கொடுக்குறாங்க, நடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா சொல்ற பேச்சை கேட்கிறாங்களா அப்படின்னா, உதயநிதி சொல்றப்போ ஆமா சாமி நீங்க சொல்றதுதான் சாமி சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பட் அந்தாண்ட போயிட்டு அவங்க அடக்காம் பிஸ்கோத்து பையன் இன்னைக்கு வந்தோம் அப்படின்னு பேசக்கூடிய அமைச்சர்கள் தான் பெரிய அளவுக்கு இருக்காங்க. உதயநிதிக்கும் அது தெரியும். சோ உதயநிதி என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு அப்படின்னா, உதயநிதி தனக்கு வந்து ஒரு சர்க்கிளை உருவாக்கணும். அன்பில் மகேஷ் அந்த ஏஜ் செட்ல இருக்கக்கூடிய, டிஆர்பி ராஜா அந்த ஏஜ் செட்ல இருக்கக்கூடிய, தன்னால் பலனடைஞ்ச தான் சொல்றதை கேட்கக்கூடிய நபர்களை அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்கள எம்எல்ஏ ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையை உதயநிதி செஞ்சிட்டு இருக்காரு. சோ அவரு புதுசா அவருக்கு வேண்டியப்பட்டவங்க அன்பில் மகேஷுக்கோ இல்ல டிஆர்பி ராஜாவுக்கோ இல்ல உதயநிதிக்கோ இல்ல அவர் ஏஜ் செட்ல நிறைய பேர் இருப்பாங்கல்ல, கட்சியில தான் இருக்கணும்னு கிடையாது, வெளியில இருப்பாங்க. இந்த விக்ரம் ஜூஜு மாதிரியோ ஆகாஷ் பாஸ்கரன் மாதிரியோ நிறைய பேர் இருப்பாங்கல்ல அவர் ஏஜ் செட்ல. சோ அவங்க இவரை நிறுத்தலாம் இவரை நிறுத்துவாங்கன்னு சொல்லலாம்ல. சோ அத மாதிரி ஒரு 100 பேரை உதயநிதி சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. சோ அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னா 100 பேருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. புதுசா ஒரு 100 பேரை இறக்கணும் அப்படின்னா ஒரு கட்சியில ஒரு 50 வருஷமா இருக்கக்கூடிய கட்சி, ஆட்சியில மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சியில புதுசா ஒரு 100 பேரை இறக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இறக்கணும்னா ரொம்ப ஹார்டான முடிவை எடுக்கணும். மூத்த அமைச்சர்கள்னு பார்க்க கூடாது, மூத்த எம்எல்ஏன்னு பார்க்க கூடாது, இவரால கட்சிக்கு இவ்வளவு பணம் வந்திருக்கு அப்படின்லாம் எதையுமே பார்க்காம அடிச்சு நிறைவிட்டு மனசுக்கு தோன்றதை செஞ்சா மட்டும்தான் புதுசா 100 பேருக்கு இங்க வேட்பாளர் வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுக்க முடியும். சோ உதயநிதி கணக்குப்படி கட்சிக்குள்ள அவருக்கான டீமை செட் பண்ணணும் 26ல அப்படின்னு முடிவு பண்ணி அவர் இறங்கி அவருடைய ஆட்களை 100 பேரை இங்க இறக்குறாரு அப்படின்னா யாருடைய இடம் காலியா போகும் அப்படிங்கிறது தான் மூத்த அமைச்சருக்குள்ள இருந்த அந்த கிசு கிசு. ஐயோ எனக்கு போயிடுமோ, இல்ல அவனுக்கு போயிடுமோ, இல்ல இவனுக்கு போனா என்னுடைய ரைட் ஹேண்ட் போன மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அரசல் புரசலா ஒரு பயத்துல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இல்ல இந்த முறை நமக்கு வந்து திமுக சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பயம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருந்தது. இது லிட்டரலா நிறைய பேர் வெளியில பேசியிருந்தாங்க. சோ இது இந்த நேரத்துலதான் நேத்தி வந்து ஒரு சம்பவம் அப்படிங்கிறத மூத்த அமைச்சர்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, எம்எல்ஏவுக்கு சீட்டு கிடைக்கலன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது, இல்ல போன நட நின்று தோத்து போயிருப்பான், பல கோடி செலவு பண்ணியிருப்பான், பட் இந்த முறையும் திமுக அவனுக்கு சீட்டு அப்படிங்கிறது கொடுக்கும், அதுல ஜெயிச்சு ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சீட்டு கிடைக்காம போனா நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் நாம அமைச்சரா இருக்கோம், நமக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மூளையை கசக்கி புழிஞ்சு யோசிச்சுக்கிட்டு நேத்தி மூத்த அமைச்சர்கள் வந்து மேடையில பேசுறப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்க மேடையில பேசுறாங்க அப்படின்னா அறிவுசார் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய முப்பெரும் விழாவுல அறிவுசார் திருவிழா அப்படிங்கிற பேர்ல நடக்குது. அங்க இந்த கருத்தரங்கத்துல பேசுறோம் அப்படின்னு போனவங்க ஏதாவது கருத்தரங்கம்னா அரங்கம்னா என்ன, ஏதாவது மக்களுக்கு ஒரு நல்ல கருத்து போய் சேர வேண்டிய கருத்தை பேசுறது தானே. பட் அங்க மூத்த அமைச்சர்கள் எல்லாம் நான் உதயநிதிக்கு நெருக்கமானவன், உதயநிதி மனசுல ஐஸ் வைக்கணும், எனக்கு சீட்டு கிடைக்காம போயிடக்கூடாது, எனக்கு சீட்டு கிடைக்காம போச்சுன்னா என் பிள்ளைக்கு கிடைக்காம போயிடும், என் பிள்ளைக்கு கிடைக்காம போச்சுன்னா என் பேரனை கிடைக்காம போயிடும், அப்புறம் திமுகவுல நம்ம இவ்வளவு பெரிய ஆளா இருந்து ஒரு இதுவே இல்லாம போயிடும், மரியாதையே இல்லாம போயிடும் அப்படிங்கிறதுனால நேத்தி ஐஸ இப்படி கன்னத்துல வச்சா ஜில்லுன்னு இருக்கும், ஆனா உடம்பு ஃபுல்லா ஐஸ் கட்டிக்குள்ள தூக்கி வச்சா எப்படி இருக்கும்? சோ அப்படிதான் நேத்தி உதயநிதிக்கு ஐஸ் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பேசுற பேச்செல்லாம் சொல்லிடுறேன். துரைமுருகன் இருக்கார்ல, கட்சியிலேயே ரொம்ப நீடோடி வாழக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லுவாங்க, கலைஞருக்கே ஐடியா சொல்லி கொடுத்த நபர், கலைஞர் கை போட்டுட்டு ஒன்னா உட்கார்ந்தவங்க, சாப்பிட்டவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ அவரு நேத்தி உதயநிதி பெருமைப்படுத்தணும், அவரு எப்படியாவது ஜில் பண்ணணும், ஐஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன ஒரு வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, உதயநிதி ராஜராஜ சோழன் போல் வருவார் அப்படிங்கிற விஷயத்த நேத்தி துரைமுருகன் சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒப்பிட்டு பேசுறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனா ராஜராஜ சோழன் போல் உதயநிதி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் பேசுறாரு அப்படின்னா அவர் மனசுல எந்த அளவுக்கு வன்மம் இருந்தா, வைத்தெரிச்சல் இருந்தா அந்த மனுஷன் இப்படி பேசியிருப்பாரு. இவ்வளவு ஐஸ் வந்து இறங்கி வந்து வச்சிருப்பாரு. வெளியில அந்த நபர் வந்து உதயநிதி பத்தி எப்படி பேசுவாரு அப்படின்னு தெரியும். அவன் கிடக்கான் பிஸ்கோத்து பையன், நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் பிறந்தானே, என்னன்னா அவன் வந்து அவன் சொல்றதை நான் கேட்கணுமா அப்படின்னு பேசக்கூடிய நபர் தான் நம்ம துரைமுருகன். ஆனா இப்படி கட்சிக்குள்ள மூத்த அமைச்சர்களுக்கு சீட்டு கிடைக்காது, ஏற்கனவே துரைமுருகன் மேல துரைமுருகனுடைய கையெழுத்து இல்லாம, பொதுச் செயலாளருடைய கையெழுத்து இல்லாம ஒரு கடிதம் வெளியாச்சு அப்படிங்கிற பயத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நேத்தி துரைமுருகன் அவர்கள் இந்த மேடையில பேசுறப்போ உதயநிதியை இந்த அளவுக்கு ராஜராஜ சோழன் போல் வருவார் அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான அசிங்கமான பொய்ய பேசியிருக்காரு. இது போக ஏற்கனவே பெரியார தமிழ்நாட்டுல வச்சு என்ன கிழி கிழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்களே நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் பெரியார ஒரு காலகட்டத்துல பிடிச்சி இப்ப வந்து பெரியார் அப்படின்னாவே பிடிக்காத அளவுக்கு மாறினவங்க நிறைய பேர் இருப்போம். பட் இதெல்லாம் தெரியாதுல்ல, இப்ப இருக்கக்கூடிய திமுகவுடைய மூத்த அமைச்சர்களுக்கு தெரியாதுல்ல. சோ அதுல ஏவாவேல் என்ன சொல்றாரு அப்படின்னா, கலையுலக பெரியார் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஆளாளுக்கு ஒண்ணு, ஐயோ துரைமுருகன் வந்து இது மாதிரி ராஜராஜ சோழன் சொல்லிட்டாரு, நாம வந்து ஏதாவது புதுசா சொல்லணும், அதுக்காக கலையுலக பெரியார் உதயநிதி அப்படிங்கிற விஷயத்த ஏவாவேலு எடுத்து உருட்டுறாரு. அடுத்து வந்து இது மாதிரி நிறைய பேருங்க இப்ப வந்து எப்படி கலையுலக பெரியார் ராஜராஜ சோழன் அப்படின்னு ஆளுக்கு ஒண்ணு எல்லாம் எழுதி எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போட்டி போட்டுட்டு இந்த துதி பாடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே மன்னரை குளிர்விக்க வந்து துதி பாடி அந்த பொற்காசுகள் வாங்குறதுக்கு போட்டி போடுவாங்கல்ல. சோ அதை மாதிரி நேற்று எல்லாருமே புலவரா மாறி திமுக அமைச்சர்கள் எல்லாமே எழுதி எடுத்துட்டு வந்திருக்காங்க, எப்படியாவது நான் உதயநிதிக்கு காக்கா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது மாதிரி பேசியிருக்காங்க. அரசியலில் கலைஞரை மிஞ்சுகிறார் உதய், தங்கம் தென்னரசு சொல்றாரு. அதாவது கலைஞரையே மிஞ்சுறாராம். இப்ப ஸ்டாலின் கூட கிடையாது, கலைஞரையே மிஞ்சுறாராம். எதுல அப்படின்னு தெரியல. கொள்ளை அடிக்கிறது இல்லையா, இல்ல ஏதாவது ஊழல் பண்றது இல்லையா, இல்ல திருடுறது இல்லையா, இல்ல மக்களை ஏமாத்துறது இல்லையா, எதுல கலைஞரை மிஞ்சுகிறார் உதய் அப்படிங்கிறத நம்ம தங்கம் தென்னரசு தான் சொல்லணும். பட் அந்த அளவுக்கு பெருமைப்படுத்துறாராம், தாத்தாவை விட நீங்க பெருசா அரசியல் பண்றீங்க, சூப்பரா அரசியல் பண்றீங்க அப்படின்னு பெருமைப்படுத்துறோம் அப்படின்னு நினைச்சிட்டு தங்கம் தென்னரசு இதை சொல்லியிருக்காரு. இதை விட நம்ம கே நேர் இருக்காருல்ல, இப்ப வேற இடி ரயில்ல எல்லாம் சிக்கினாரு. சோ அவரு பேர் வந்து இந்த நகராட்சியில பெரிய அளவு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல. சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உழைப்பில் முதல்வரை மிஞ்சுகிறார் துணை முதல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம முதல்வரே என்ன உழைக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியல, உழைக்கிறாரா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. அவர் செய்யக்கூடிய ஒரு சரியான உழைப்பு அப்படின்னா தூக்கம். சோ அந்த உழைப்புல வேணா உதயநிதி வந்து முதல்வரை மிஞ்சலாம். இனிமே ஸ்டாலினை காக்கா பிடிச்சி இங்க யூஸ் கிடையாது, இனிமே உதயநிதியை பிடிச்சாதான், காக்கா பிடிச்சாதான் இங்க இனிமே நமக்கு அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நேற்று எல்லாருமே அப்படியே போட்டு அடி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. பட் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அடிக்கிறாங்கல்ல, கூடவே இருக்க செவ்வாழ நீ ஒன்னும் அடிக்க மாட்டியா அப்படின்னு உதயநிதி மனசுல தோணி இருக்கும்ல. சோ உடனடியா அன்பில் மகேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, உதயநிதி கிடையாது, உதவும் நிதி, அதாவது நல்லா இருக்குல்ல, அதாவது உதவும் நிதியா, எல்லாருக்கும் உதவக்கூடிய நிதியா இருக்காரா. ஆமா, உங்களுக்கு உதவி இருப்பாரு, நீங்க அவர் இல்லைன்னா எங்க கடந்திருப்பீங்கன்னு தெரியாது, உங்களுக்கு உதவி இருப்பாரு, இல்ல வேற யாருக்கு உதவி இருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். சினிமா துறையில நிறைய பேருக்கு உதவி இருக்கலாம், இல்ல நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு உதவி இருக்கலாம், இல்ல கார் ரேஸ் நடத்தி வேற யாருக்காவது உதவி இருக்கலாம். அந்த மாதிரி உதவி அப்படிங்கறத செஞ்சுட்டு தான் இருக்காரு. சோ அதை மனசுல வச்சு சொன்னாரோ என்னமோ தெரியல, உதயநிதி கிடையாது உதவும் நிதி அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவருடைய இதுக்கு வந்து மூத்த அமைச்சர்கள் நீங்களே இவ்வளவு விட்டு போடுறீங்கன்னா என்னுடைய தோழன் நான் விட்டு போட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி அன்பில் மகேஷ் போட்டு வச்சிருக்காரு. நமக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் வெக்கமா இருக்குமா இருக்காதா, சூடு சொரணை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதான் நம்ம மனசுல இவங்க பேசக்கூடிய பேச்செல்லாம் கேட்கிறப்போ நமக்கு தோணக்கூடிய விஷயம். ஏன் கட்சியில எவ்வளவு நாளா இருக்கீங்க, எத்தனை வருஷமா இருக்கீங்க, இந்த கட்சிக்காக நீங்க சம்பாதிச்சிருக்கலாம், திருடி இருக்கலாம், ஊழல் பண்ணிருக்கலாம், ஆனா அந்த கட்சிக்காக உழைச்சிருப்பீங்கல்ல, மக்களுக்காக உழைக்கல வேற, பட் கட்சிக்காக உழைச்சிருப்பீங்கல்ல. ஆனா நீங்க இன்னைக்கு உதயநிதியை காக்கா பிடிச்சாதான் நமக்கு வேலை ஆகும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி வந்து உதயநிதி கோஷம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு. ஒரு அமைச்சர்களுக்கு கூட திமுகவுல வந்து அந்த தெம்பு திராணி இல்லையா? இத மாதிரி நான் ஏன் உதயநிதிக்கு காக்கா பிடிக்கணும், நான் கட்சியில இருந்திருக்கேன், இவ்வளவு நாளா இருந்திருக்கேன், இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், இத்தனை வருஷமா எம்எல்ஏவா இருந்திருக்கேன், இத்தனை வருஷமா அமைச்சரா இருந்திருக்கேன், எனக்கு சீட்டு வேணும், நான் இருந்தாதான் என் தொகுதி மக்களுக்கு நான் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு தெம்போட திராணியோட பேசக்கூடிய திமுக தலைமையிட்ட பேசக்கூடிய ஒரு அமைச்சர் கூட திமுகவுல இல்லையா அப்படிங்கிறது தான் இவங்க உதயநிதிக்கு காக்கா பிடிக்கிறப்போ நமக்கு தோணக்கூடிய விஷயம். பட் அவங்க என்ன வேணா வேலை வேணாலும் காட்டட்டும், உதயநிதிக்கு காக்கா பிடிக்கட்டும், இல்ல பல நூறு கோடியை உதயநிதிக்கு கொடுத்து திமுக தலைமை குடும்பத்துக்கு கொடுத்து சீட்டு வாங்கட்டும், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. இங்க ஏன்னா சீட்டு வாங்குறது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அப்படியாவது அவங்க பணம் செலவாகி எங்கேயோ ஏதோ வீணா போட்டும், மக்கள் ஏதோ செலவு பண்ணிட்டு விளம்பரம் பண்ணிட்டோம், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. சீட்டு வாங்கட்டும், எல்லா அமைச்சர்களும் வாங்கட்டும், எல்லா எம்எல்ஏக்களும் வாங்கட்டும், பல நூறு கோடி செலவு பண்ணிட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா ஜெயிச்சாதானே, நாம ஓட்டு போட்டு ஜெயிச்சாதானே இவங்களுடைய ஆட்டம் எல்லாம். சோ நீங்க யோசிச்சுக்கோங்க, யாருக்கு நம்ம விரல் பயன்பட போகுது அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. இவங்க கட்சிக்குள்ள என்ன வேணாலும் சண்டை போட்டோம், உதயநிதி இல்ல இன்பநிதி காலில் வேணாலும் வீழ்ட்டோம், இன்பநிதிக்காக இவங்க ஒரு சங்கம் வேணாலும் அமைக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. பட் நாம 26ல இவங்களை தூரம் போட்டோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமா குப்பையை சுருட்டி ஓரமா நெருப்புல போட்ட கதையா இவங்களுடைய கதை அப்படிங்கிறது முடிஞ்சிடும். பார்த்து யோசிங்க. சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.